நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor M.R. Kappmeier. தனிப்பட்ட காந்த சக்தி உங்கள் கண்கள் மூலம் உங்கள் குரலை வெளிப்படுத்துங்கள். பேச்சு என்பதன் சிக்கலான கூறுகள் பற்றி பாடமில்லை இது. இந்த பகுதியில் அமைப்பு, துவனி அமைப்பு, தொனி அமைப்பு, குரலில் ஏற்ற இறக்கம், தெளிவாய் பேசுதல், குரல் வளையை உபயோகப்படுத்தும் பல வழிகள் பற்றி இங்கே எல்லாம் பேசப்போவதில்லை. அதற்கு தனி நூலே தேவைப்படும். அந்த விடயம் பற்றி நிறைய நல்ல நூல்கள் கிடைக்கின்றன. இங்கே காந்த சக்தியுடன் கூடிய குரலை உங்களுக்கு அளிப்பதுதான் நோக்கம். இதற்கு மிகச் சுலபமான சாத்தியமான வழியான குரலின் ஒரு செயல்பாட்டை நாம் பார்க்கப் போகிறோம். எடுப்பான குரல். தனிப்பட்ட நபர்களிடமோ அல்லது குழுக்களிடமோ நீங்கள் பேசும் வார்த்தைகளை எவ்வாறு வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை கவனிப்போம். மீண்டும் எளிமைப்படுத்த, உங்கள் குரலொலி வாய்க்குள் இருந்து வருகிறது. சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இது உடல் ரீதியானது. ஆனால் உங்கள் குரலை கட்டுப்படுத்துவது மனதின் காரியம். உங்கள் குரலை எங்கு எவ்வாறு எடுத்து காட்ட வேண்டும் என்பதை நீங்கள் சிந்திக்கிறீர்கள். உங்கள் சிந்தனையின் மூலம் பிரக்ஞையின் அடி ஆழத்து செயற்பாடுகளை கட்டுப்படுத்துகிறீர்கள். அவை உங்கள் விழிப்புடன் கூடிய மேல் மனத்தில் கட்டுப்படுத்த முடியாதவை. முந்தைய பகுதிகளிலே எடுத்துக்காட்டாக விளங்கும் விதமாக உங்கள் பேச்சுவார்த்தைகளை மற்றவர் கண்களுக்குள் செலுத்துவதாக நீங்கள் உணர்ந்து சிந்திக்கும் போது நீங்கள் உங்கள் கண் தொடர்பை மிகவும் தீவிரப்படுத்துகிறீர்கள். இது முந்தைய பகுதியிலே கூறப்பட்டதுதான்.
நீங்கள் அறிந்து கொண்டபடி கண் தொடர்பு நேரடியாக தீவிரமாக மற்றவர் கண்களை நோக்கும்போது ஏற்படுகிறது. இது உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியை அதிகப்படுத்துகிறது. மற்றவர்களை கவர அவர்கள் உங்கள் சார்பாக செயற்பட இந்த காந்த சக்தி பயன்படுகிறது. உங்கள் குரலில் காந்த கவர்ச்சி உண்டாக்க உங்கள் கண்களில் இருந்து மற்றவர்கள் கண்களுக்குள் உங்கள் குரலை நேரடியாகவோ ஆழமாகவோ எடுத்து காட்டுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். உங்கள் குரல் உங்கள் வாயிலிருந்து வெளிப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கவோ உணரவோ செய்யாதீர்கள். மாறாக உங்கள் கண்கள் மூலமாக நேரடியாக ஆழமாக மற்றவர் கண்களுக்குள் உங்கள் குரல் காந்த ரீதியாக பாய்ந்து செல்வதாக நீங்கள் நினைத்து உணரவும் செய்யுங்கள். உங்கள் உடலில் எந்த பகுதியிலிருந்து உங்கள் குரல் உருவாகுவதாக நீங்கள் நினைக்க முடியும்? எங்கு உருவாகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அங்கிருந்து தோன்றுவதாக நீங்கள் உணர முடியும். எடுத்துக்காட்டாக பேச்சு பயிற்சியாளர்கள் பேச்சாளர்களின் தேவைக்கேற்ப குரல் எடுத்துக்காட்டும் உடலின் பகுதிகளை பற்றி போதிக்கிறார்கள். இது அவரவர் தனிப்பட்ட கொள்கைகளை பொறுத்தது. பேச்சாளர் தொண்டை தசைகளை மிகுதியாக பயன்படுத்தி தொண்டையிலிருந்து பேசுவதாக உணர்வது சாதாரணமான ஒரு பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனையான தொண்டை தன்மையை போக்க பேச்சு சிகிச்சையில் உடல் ரீதியான பயிற்சிகள் உள்ளன. ஆனால் இங்கே உடல் ரீதியான பேச்சு சிகிச்சை இல்லை. எனவே மனோதத்துவ உத்திகளை மட்டும் இங்கே எடுத்து காட்டுகிறோம். தொண்டையிலிருந்து சப்தம் வருகிறது என்ற மனத்தின் சிந்தனையை எங்ஙனம் போக்குவது? தொண்டையை தவிர வேறு எங்கிருந்து சப்தம் வெளிப்படுகிறது என்று நீங்கள் சிந்தித்து உணர்வதன் மூலம் தொண்டையிலிருந்து வாய் நுனியிலிருந்து பேசுவதை தடுக்க அநேக மனோதத்துவ குரல் எடுத்துக்காட்டுகள், அதற்கான உத்திகள் இங்கே தரப்படுகின்றன. உங்கள் நெற்றியிலிருந்து குரல் கிளம்புவதாக நினைத்து உணருங்கள். தொண்டையை பற்றிய பிரஜையை மறந்துவிடுங்கள். குரல் உயர்வதை உணர்வீர்கள். தொனியும் வீச்சும் அதிகமாகும். வலியை தொனியை கட்டுப்படுத்த பயிற்சி மேற்கொள்ளுங்கள். முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி பொது வாழ்வில் பங்கு பெற விரும்பினார். அடிக்கடி பேச வேண்டி நேர்ந்ததால் பேச்சு பயிற்சி மேற்கொண்டார். மைக் முன்னால் 6 அங்குலம் தூரம் தள்ளி பேசுமாறு அவர் போதிக்கப்பட்டார். இதனால் அவர் குரல் தொண்டை வாய் மூக்கிலிருந்து விடுபட்டு கணீர் என்று மாறியது. பொது இடங்களில் பெரிய மக்கள் கூட்டம் முன் பேசும்போது நீங்கள் கடைசியில் உங்களிடமிருந்து தள்ளி அமர்ந்திருக்கும் நபரை நோக்கி உங்கள் குரலை உயர்த்தி பேச வேண்டும். ஒலிபெருக்கி வசதியில்லாத பழைய நாளில் அந்த நாட்களில் இது அவசிய தேவையாக இருந்தது. இப்பொழுதும் இது நல்ல உத்தியே. குரல் அளவு உயர்த்த தற்போது தேவையில்லை என்றாலும் வீச்சு பெற பிறரை சென்றடைய இது அவசியமாகிறது. பேச்சுக்கலையை கற்றுத்தர இந்த உதாரணங்கள் தரப்படவில்லை. ஆனால் இவை பயனுள்ளவை. மாறாக காந்த கவர்ச்சியுடன் கூடிய குரல் பெற அடிப்படை கொள்கைகள் வலியுறுத்தப்படுகின்றன. உங்கள் குரல் முகத்தின் எந்த பாகத்திலிருந்தும் வெளிப்படுவதாக நீங்கள் நினைத்து கொள்ளலாம். தொண்டை, வாய், உதடுகள், மேல் வரிசை, முன் பற்களின் பின்பக்கம் இது நல்ல துவனி வரும் வழி. நெற்றி இன்னும் சிறப்பான துவனி வரும் வழி. உங்கள் கண்களில் இருந்து உங்கள் கண்கள் மூலம் குரல் வருவதாக உணரலாம். இது அந்த முதல் பகுதியிலே கூறப்பட்ட செய்திகள். உங்கள் குரல் எடுபடும் விதத்தை சிந்திக்கும் போது இந்த கருத்து உங்களுக்கு உதவும். உங்கள் சிந்தனைகள் வழிகாட்டுகிறார் போல் உங்கள் குரல் எடுப்பாக மிளிரும். உங்கள் குரல் எடுபடும் விதத்தை சிந்திக்கும் போது இந்த கருத்து உங்களுக்கு உதவும். உங்கள் சிந்தனைகள் வழிகாட்டுகிறார் போல உங்கள் குரல் எடுப்பாக மிளிரும். உங்கள் கண்களில் இருந்து குரல் கிளம்புவதாக உணரலாம். எங்கு உங்கள் குரல் சென்றடைய வேண்டும் குறிப்பிட்ட இடம் என்று நீங்கள் கட்டுப்படுத்தலாம். உங்கள் கண்களில் இருந்து கண்கள் மூலம் மற்றவர்களுக்கு கண்களுக்கு நேரடியாக ஆழமாக உங்கள் குரலை பாயச் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்வதாக உணர்வதாக நீங்கள் நினைத்தாலே போதும், விளைவு மந்திரம் போன்று காந்த சக்தியுடன் அமைகின்றது. முந்தைய பகுதிகளிலே விளக்கியபடி தனிப்பட்ட காந்த சக்தியை அதிகரிக்க பிறர் கண்களை நேராக ஆழமாக காண வேண்டும். அது கண் தொடர்பு, காந்த சக்தியுடன் கூடிய கண்மொழி இதுவே. இப்பொழுது கண்ணுக்கு கண் குரல் தொடர்பு மூலம் தனிப்பட்ட காந்த சக்தியை மேலும் தீவிரமாக வெளிப்படுத்தலாம். உங்கள் கண்களில் இருந்து கண்கள் மூலம் உங்கள் குரலை வெளிப்படுத்தி பிறர் கண்களுக்குள் நேரடியாக ஆழமாக செலுத்தி அவர் கண்கள் மூலமாக அவர்கள் மத்தியிலும் பதிக்க வேண்டியது மிக முக்கியமான சமாச்சாரம். இதை நாம் சற்று பார்க்க வேண்டும். உங்கள் குரலை வெளிப்படுத்தும் நடைமுறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கட்டுப்படுத்தலாம். உங்கள் கண்களில் இருந்து கண்கள் மூலம் குரலை எடுத்து விடுங்கள். முதலில் உங்கள் கண்களில் இருந்து கண்கள் மூலம் குரல் கிளம்புவதாக சிந்தியுங்கள். பிறகு உங்கள் கண்களில் இருந்து கண்கள் மூலமாக குரல் நிஜமாகவே பயணிப்பதை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள்.
உங்கள் குரல் தோறும் தோன்றும் இடத்தை உங்கள் சிந்தனையும் உணரும் விதம் சுத்தமாக கட்டுப்படுத்துகின்றன. உங்கள் குரல் தோன்றும் இடத்தை உங்கள் சிந்தனையும் உணரும் விதமும் சுத்தமாக கட்டுப்படுத்துகின்றன. உங்கள் கண்களிலிருந்து கண்கள் மூலம் குரல் எடுபடுவதாக சிந்தியுங்கள், உணருங்கள். இதுபோலவே உங்கள் குரல் எங்கிருந்து கிளம்புவதாகவும் மிக குறிப்பிட்ட பகுதி நீங்கள் தேர்ந்தெடுத்து கட்டுப்படுத்த முடியும். மற்ற நபர் எங்கு அதை பெற வேண்டும் என்பதையும் நீங்கள் தீவிரமாக செயல்படுத்த முடியும். மற்றவர் கண்களுக்குள் உங்கள் குரலை நேரடியாக ஆழமாக பாய்ச்சுங்கள். மற்றவர் கண்களுக்குள் உங்கள் குரல் ஆழமாக நேரடியாக பாய்கிறது என்று சிந்தித்து உணர்வதன் மூலமே. ஏனென்றால் கண்கள் மனத்தின் சாளரங்கள். எனவே மற்றவர் கண்கள் மூலம் அவர்கள் மனதிற்குள் உங்கள் குரலை செலுத்துகிறீர்கள். பிறரை மயக்கி அவரை உங்கள் வசப்படுத்தும் ஜிம்னாஸ்டிக்ஸ் கலையின் அடிப்படை இவ்வளவேதான். உள் ஒளிபரப்பும் தனிப்பட்ட காந்த சக்தி பெறுவது எப்படி என்பதை நாம் இந்த பகுதியிலே இந்த இடத்திலே ஆராய்கிறோம். இதுவே ஆற்றலானது. கேட்டுக்கொண்டிருப்பது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், உங்கள் ஆசைகளை அடையுங்கள்.